Three.
இன்றைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட் அறிவித்தார். இந்த பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னாக்கா வருமான வரி விலக்கு மிகவும் பிரம்மாண்டமாக பேசப்படுகிறது, வரவேற்கத்தக்கது. இன்றைய சூழல்ல நிறைய சலுகைகள் கொடுத்தா போல சொல்லியிருக்காங்க, வரவேற்கக்கூடாது. ஆனால் பிரசிடென்ட்டாக, அதாவது இதுவரை நடந்து வந்த பட்ஜெட்டுகளை எல்லாம் பார்க்கும்போது ஒரு பிரம்மாண்டமாக கிடையாது. இது என்ன இதுவரை செய்தார்களோ அதே தான் இப்பொழுதும் செய்துள்ளார்கள். அதே அளவு தான் பட்ஜெட்ல விலக்குகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. கடன் அதிகரிக்கப்பட்டுள்ளது. உலக அளவில் இன்னைக்கு டாலர் ரேட் என்னமோ அந்த பொருளாதாரத்திற்கு ஏற்ப தான் இதை கம்பேர் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். தங்கத்தினோட விலை, டாலர் ப்ரைஸு, எண்ணெய் கச்சா எண்ணெயினுடைய விலை, அதில் வரக்கூடிய வருமானம், இப்படி பார்த்தோம்னாக்கா பணவீக்கம் இன்னும் அதிகமாக தான் ஏற்படுமே ஒழிய வளர்ச்சி அடையுமா என்றால் இதே நிலைதான். பணம் கையில் இருக்கும், ஆனால் செலவழிக்க வழிகள் இருக்கும். பல்வேறு கட்டங்களில் உங்களுக்கு நெருக்கடிகள் தான் இருந்துக்கிட்டே இருக்குமே ஒழிய ஒரு பெரிய பட்ஜெட்டோ ஒரு மாற்றமோ உண்டான பட்ஜெட்டாகவோ இதை நாம் பெருமிதம் கொள்ள முடியாது. ஆனால் பரவாயில்லை, முயற்சி எடுத்திருக்கிறார்கள், வரவேற்கத்தக்கது. மாநிலங்கள் அனைத்துக்கும், அதாவது தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு கொடுக்கலன்னு சொல்லக்கூடிய நிலையில இருக்குனாக்கா இது அரசாங்கத்தோட தவறு. வருமானம் என்ன வருதோ அதற்கேற்ப எல்லா மாநிலங்களுக்கும் சரிசமமாக பங்களித்து கொடுக்க வேண்டியது மத்திய அரசுடைய கடமை. அதை சரியாக செய்யவில்லை என்பதுதான் எங்களுடைய கருத்து.